ஓ தின சுபவேதனி ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன மாடையில் ஆ தினம் ஆராதனை. ஓ தின சுபவேதனி ஆ தினம் ஆராதனை. யமுனா நதி கருவூரத்தில் கண்ணாவுதே பூங்காவனும் கருவூரத்தில் கண்ணே உதே பூங்காவனும் நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன மாலையில் ஆதினம் ஆராதனை. ஓ தின சுபவேதனை. வேகமெங்கோ தேனூறுது காமனமல் உணர்ந்திடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன மாலையில் ஆதினம் ஓ வேதனை.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கற்றவை கற்ற பின் போல வெற்றி பெரிய பொருளோடு நானும் இந்நாட்டில் தாசி குலத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை என்று பெயரிடு வாழ்ந்து வருகிறேன். அனுதினமும் ஒரு கிராக்கியாவது பார்த்தா தான் எனது வீட்டில சாப்பிடவே முடியும். இல்லை என்றால் உண்பதற்கே உணவு கிடையாது. சரி, இன்று ஒரு கிராக்கி வரல. என் மாமா இருக்கிறாரு. என் மாமாவை அழைத்தா கிராக்கியா கொண்டு வருவாரு. மாமா, டாபர் மாமா.
டாபர் மாமானா யாரு? நான் கூட்டி வைக்கிற பையனாச்சே நான் தான். டாபர் தெரியாத டாபர் டாபர் டாபரே.
மாமா ஒண்ணு இல்ல மாமா.
கம்முனு இருங்கடா. ஒண்ணு இல்ல மாமா. வணக்கம்மா வணக்கம்மா. அம்மா உன்னை குமுறுமா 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 குமுறு.
என்னடா குமராதுரா, நல்லா இச்சு வலைக்கு வாரிமாய் கொட்டிடு யாரு இல்ல சரிபடுத்துமே வணங்குகிறேன்னு விளக்கமா சொல்லுடா.
இந்த ஏரியில நான் கும்பிடுறேன்.
ஏண்டா
என்னம்மா
எங்க கை வைக்கிற
நீ தொடுற மாதிரி நான் தொட்ட தீனாடி நீங்க தொட்டா அது நான் வைக்கல, நான் தொட்டா அப்படி தோட்டு பாருங்களே.
மாமா?
நீயும் நம்மளாட்ட பெண்ணு தானே.
யாரப்பா யாரப்பா?
வேணாம்.
அடிப்பானுங்க மாமாங்க. டேய், இச்சு குச்ச காட்டி ஏறுவாரத்துல புட்டு சுத்துருவே காசு பையா.
அது நான் இச்சு குச்சி காத்தா நான் சொல்ற மாதிரிமா அதை கேளு.
அப்படி
ஏமா क्या बोल रहा கத்தா அச்சா லெடிக்கு மால்மி क्या குச்சி குச்சி ஓத்தாகே.
ஐயோ ஐயோ, அறிவில்லை உனக்கு.
டேய், என்னடா லாங்குவேஜ் அது?
ஏண்டா என்னடா சொல்ற?
ஏய், என்ன மொழி அது?
அசிங்கமான வார்த்தை.
அது தெரியாதா?
தெரியல எனக்கு.
கடவுளே கடவுளே, இதுக்கு தான் படிமா, அதுக்கு தான் படிமா படிமான்னு சொன்னேன்.
என்னடா இவன் சொல்றது?
படிமாவா?
எப்படி அது? என்னடா அது? இங்கிலீஷா, தமிழா, தெலுங்கா, துருகா, இந்தியா, என்னடா மொழி அது?
क्या बोल नैने கத்தா நான் தெரியுமா?
தெலுங்கு நரேந்திர மோடி கத்துக்க சொன்னாரு.
क्या बोल नैने கத்தா அச்சா லேடிக்கு மால்மி क्या குச்சி குச்சி ஓத்தாகே.
ஐயோ,
பேசி போச்சு
இரு கருக்கா பண்ணலாம். என்ன தெரிஞ்சு போச்சு?
போயிட்டா கேளாடி சோடி.
ஆட உன்னை வாதி வந்து வந்து வாரி பாவா. ஏண்டா
மொத்த வாசி.
ஜாயிட்டு
பையா ஏண்டா அறிவில்லை உனக்கு?
முள்ளாளுக்கா
போய போய அந்த பையன் மேல தள்ளுறிய. இந்த பையன் வந்து சும்மாவா இருக்குது?
என்ன பண்றான்?
அப்படியே வைக்கா பாருல போய் கிளாறு மாதிரி கிளாறு இருக்குது, கை விட்டுக்கணும்.
அது மட்டுமா சொல்றான்? அவன் என்ன சொன்னா கேட்டுச்சா?
என்னடா சொன்னா?
ஏ அந்த ஆண்டி கருப்பு கலர் ஜாக்கெட் போட்டுங்கிறாங்கடா அப்படின்னு சொன்னா. இன்னொன்னு சொல்றான் அவன் பக்கத்துல இருக்கிறவன், ஏ பாவாடை உள்ள பாத்தியாடா பச்சை கலர் ஜட்டி போட்டுங்கிறாங்கடா, அதை பாத்தியாடா உள்ள கரியால் வரக்குதாமா.
என்ன சொல்றான்? பையா ஏய் வேற எதுனா வச்சுக்கோ, என் சக்காத்து பார்த்த பையா ஒப்பனை நான் பார்க்கணும், ஒப்பனை ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும். உன்னை உங்க அம்மாவை கண்ணை குத்தி தினமால உட்கார வச்சிருவேன்.
ஏய் ஏய் வீட்டுக்கு போயா அம்மா கிட்ட என்ன தெரியுமா சொல்ற?
என்னடா?
அம்மா அம்மா உன்னை சித்தி கேட்டதா சொல்லு. சித்திடா உங்க அப்பாவை நல்லா வச்ச
டேய்
பாத்துக்குவாங்கன்னு பாத்துக்குவாங்கன்னு தான் சொன்னேன். நான் வேற எதுவும் சொல்ல. ஐயா அப்பா பார்த்தா கப்பா, அப்பா பார்த்தா
ஏண்டா இத பாரு மாமா, காஞ்சி காமாட்சி மாடி மேல மாடி கட்டிருக்கிறா, மதுரை இருக்கிறா மீனாட்சி, அவ கோபுரத்து மேல கோபுரம் கட்டிருக்கிறா.
ஏ ஏ ஏ ஏன் இருக்கிறா? ஏ
ஆமா, அந்த காசுல இருக்கிற சக்காத்தி அவ்வளவு கோபுரமா கோபுரம் கட்டிருக்கா.
தக்காளி ஏ ஓ
ஏண்டா குந்த குடிசை கூட இல்லாம இருக்கண்டா நானு.
குச்சி கொடுவா இல்ல
ஆமா, ஏண்டா கிராய்க்கு வர மாட்டேங்குதுடா.
உனக்கு வர மாட்டேங்குதா?
ஆமா,
எத்தனை பேர் வராங்க போறாங்க, எத்தனை பேர் நானும் தான் பாக்குறேன்.
நீ பாக்குற
ஆனா இப்படி ஏன் இப்படி புழுவுன்னு தெரியல. ஆனா இப்படி அது புசுக்குன்னு இப்படி வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. இப்படி அது போயிடுறேன்.
மாமா. டேய்
ஓ
டேய் டாப்பா
அப்பா
பாயிண்ட் புடி. பையா என்ன தெரிஞ்சு போய் வச்சுங்கிறீங்க? எப்படியா நான் என்ன தெரியுமா?
கேளாடி செவடியா.
ஏண்டா
அம்மா ரெண்டு பேர் வந்தா கூட
மாமா செல்லமா சொல்ற.
ஏமா சொல்லுமா,
டேய் என்னடா பண்ற?
நான் ஒண்ணும் பண்ணல, நீ தான் பண்ற.
டேய்
நாங்க பண்ணாதான் நீங்களே பண்ணிக்கிறீங்க. என்ன சொல்றாரு பத்தியா?
இந்த சக்கா அடிபட்டு பாம்பாளுக்குறா இது.
அவருக்கு ஏமோ கலப்ப கலப்ப காரு ஒஞ்சு போய்க்குதா, கலப்ப காரு ஒஞ்சு போய்க்குதா.
டேய் அட முட்டை கலப்பா, அது கார் இல்லாதுடா.
ஓ
அது மம்பி வச்சுக்கிட்டு அது கார் வச்சுக்கிறது இல்ல.
காரு இல்லையா? அப்படியா? வச்சுக்கிறதா?
சரி, அது என் சக்கால் தேர் மூடி வாயா தைச்சால பிச்சுன்னா அது தையல் ஓட்ட தந்துக்குன்னா அது என் சக்கால் தேருக்கு.
ஐயோ,
ஆகையினால ஏதாவது ஒரு கிராக்கி இருந்தா நீ தானே கூட்டி வைக்கணும்.
கூட்டு மாமலா ஒரு கிராய் கிட்ட போயின்னு இருப்பியா? அது என்ன ஆசையா?
ஏண்டா இதுவரை
ஓ, ஏ
அவன் சரியா பம்பு அடிக்கல.
சரியாவே பம்பா அடிக்கலையா?
பம்பு அடிக்கல.
பொம்மால
நீ பாடி பம்பா.
பாத்தியா?
ஏண்டா என்னிடத்தில் அப்படி அசிங்கமெல்லாம் பேசக்கூடாது.
தொப்புனா கூட இன்னும் உனக்கு அசிங்கமா இருக்குதாப்பியா?
ஏன்னா
அப்ப வந்து வந்து தீன்ட்டு போறானுங்களே, அதுல அசிங்கம்.
சொப்பனாங்க சுந்தரி
ஏய் என்னடா தீண்டுத்தது?
ஓ, தீன்ட்டு போறாங்களே.
ஏண்டா இது வரைக்கும் இந்த மாதிரி தாலி அத்தவன்.
ஓ, சரி தாலி அது குடுக்கலாம்.
Don't touch me.
நான் எத்தனை தாலி ஆத்துட்டு வந்துக்கிறேன் தெரியுமா?
ஏண்டா இருந்தாலும் இது எத்தனாவது தாலி தெரியுமா?
தாலி எத்தனாவது தாலி?
99வது தாலி இது.
அதுலயுமா 9. அடா கடவுளே.
ஏய் என் மவனை எப்படியோ இடிக்கிற இடியில இடுப்பிடமாறி போயிடும். ஏண்டா ஏண்டா மேல வை, நான் செல்லமா ஏண்டான்னு கூப்பிடுவேன், நீ கூப்பிடலாமா?
ஓ, ஏண்டி நான் சொல்லுமா ஏண்டின்னு கூப்பிடுறான்?
டேய் மேல வைக்காதடா.
அம்மா, இப்பதாம்மா ஞாபகம் வந்து.
என்னடா
ஆனா கடலுக்கு கப்பல் அழகு, ஆனா உனக்கு தொப்புல அழகுமா, தொப்புல அழகு உள்ள போய்
பையா இது ஏன் பாக்குற?
அத பத்தி காட்டாது, அது எனக்கு பிடிக்காது.
ஆமா மேல வைக்காத.
நான் கீழே வைக்கிறேன்னு
டேய் கீழே வைக்கிறதுனா என்ன மட்டப்பட்டு பேசுற?
மேல எத்துமே பொருள்லாம் வைக்கிறதுக்கு கை வலிக்கும் கால் வலிக்கும். அதனால கீ மாடியிலே வச்சிடறோமா எல்லாமே.
உனக்கு ஆசையா தான் இருக்குது, எப்ப வைக்கலாமான்னு கீயோ அதை இடிப்பேன்.
மாடியில எத்துமே பொருள்
ஆகையினால ஒரு கிராக்கியா கொண்டு வந்தா அவன் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ
நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க?
ஆ லாக்கு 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 லாக்கு.
என்னுடைய அந்தரங்க காதலன் ஒருத்தன் இருக்கிறான். அதற்கு முன்பாக யாராவது கிராக்கி பார்த்துட்டு அந்தரங்க காதலன்.
சரி.